വിജയിക്കുവാർക്ക് സമാനമൊന്നും ഉറപ്പിക്കാം മത്സരത്തിന്റെ പ്രീ ക്വാർട്ടർ ഫൈനൽ പോരാടത്തിലേക്ക് എൺപത്തിയേഴ് കിലോപുരം ആനുകൂല്യവുമായി പഠിക്കുന്നത് ഒരുപാട് പാലക്കാട്

പോരാട്ടത്തിന്റെ ൂറിലെ ദൈർഘ്യാൻ തന്നെ പടയോട്ടത്തിലേക്ക് വീണ്ടും പ്രവേശിക്കുന്ന പടയാലിൽ ആ ഉന്നു പടക്കളത്തിലെ സമ്മാന തുകകൾ കൊന്നരികിലേക്ക് ഉറപ്പിച്ചുള്ള പടയോട്ടം കൽപിടിച്ചു കടന്നുപോകുവാൻ

பெளிகைக்குவார் தங்கத்மலைகொடே பத்தாம் திருச்சின படைகோட்டத்தில் பத்தற மாதோடு பரந்துயிரும் படையாதிகளுக்கு பேரும் பெருமையும் அளித்து அவருடைய படையோட்டத்தை நிரை சாத்துபவங்களுக்கு படைங்களிலே பரந்து வேணுக வர் <laughs> మాత్రం களந்தகளறி போகும் ஓராளினோட தேரத்துக்குள்ள கலமறிக்க இந்த தெகத்தமலைகளை கழிக்கனதில் காலம் காத்து வைத்த காளிகாவேசத்தின் கருதுதலிலே ஓராட சூடின கலைபொனங்களை ஆண்டுட்ட அந்த மகோதயரென்னே வீரோ வீரோ ஓராளினோட பக்திக்கு பொழாட்டனார் வெளிசரைவிகத்தின் கலைகளர்கள் இது பந்தமதரனார் காளியோட கெடீச்சு காதലുള്ള கலிகூட்டாரே கூட்டிக்கட்டி இந்த கழித்தட்டகத்தில் அங்க கலரதியவர் கையடிச்சு கையடிச்சு அங்க சிறகிச்சு ஆதிநாதரின் மகிமையிலும் மகேந்திரனின் வல்லன்மார் பந்துரங்கி ஹந்தே புத்தர்களே போல இந்த படுகளத்தில் சமூகம் நப்பினவர் ஆரியையும் படுகளத்தின் பந்தால் பார்த்தே இருந்து இந்த காரண போராட்டத்திற்கு நடந்து ஏற்றுமெங்கில் மரீஷும் வல்லந்தையும் அதே படையோட்டத்தை பிடித்துக்கொண்டது சார்மிஷின் வெங்கீடந்த படையാളிகள் வீமாறு படையுத்தத்திற்கு அப்படிர்மதத்தில் சக்தி சேலைதமா படையிற்குப்பதிக்க பம்பவரின் கர்நாட்டம் அவன பற்றமற்றகுர் எல்லி